ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில விடுதலை பாகம் 2 கடந்த வெள்ளிக்கிழமை திரையரங்குகள்ல வெளியாகி ரசிகர்களோட அமோக வரவேற்பினை பெற்று மக்களோட ரொம்ப அதிகமா கனெக்ட் ஆயிருக்கு அந்த திரைப்படம். முதல் பாகத்துக்கு கிடைத்த பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து ரெண்டாம் பாகத்துக்காக ரொம்ப நாளாவே ரசிகர்கள் காத்திருந்த நிலையில விடுதலை பார்ட் 2 ரிலீஸ் ஆகி ரசிகர்களை உற்சாகமடைய வச்சிருக்கு. விடுதலையோட முதல் பாகம் முழுவதும் நடிகர் சூரியை சுற்றியே கதை நகரும். வாத்தியாராக நடித்திருந்த விஜய் சேதுபதி போலீஸ் கிட்ட சிக்கிறதோட விடுதலை படம் முடியுது. இரண்டாம் பாகத்தின் கதை விஜய் சேதுபதியின் இளமை காலம், அவர் வாத்தியாராக மாறுறது, ஆயுதம் ஏந்தி போராட்டத்தை அவர் முன்னெடுக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது யாரு, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு விடையளிக்கிறதா விடுதலை இரண்டாம் பாகம் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல இடதுசாரி இயக்கங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக முன்னெடுத்த போராட்டங்கள் எல்லாத்தையும் viduthalai 2 படம் பேசியிருக்கிறதா பலரும் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில விசிக தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் viduthalai 2 பார்த்திருக்காரு. அதைத் தொடர்ந்து viduthalai 2 பாகத்தை பாராட்டி படத்தின் இயக்குனர் வெற்றிமாறன், விஜய் சேதுபதி 2 பேருக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்திருக்காரு. இந்த திரைப்படம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்புல திருமாவளவன் சொன்னது என்னன்னா, இயக்குனர் வெற்றிமாறனோட இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகி இருக்கிற viduthalai 2 படம் பார்த்தோம். இந்த திரைப்படம் ஒரு முக்கியமான அரசியலை பேசியிருக்கு. இடதுசாரி அரசியலின் தேவையை உணர்ந்து முக்கியமான கால சூழ்நிலையில viduthalai 2 வெளியாகி இருக்கு. வலதுசாரி அரசியல் நாட்டில் ஆதிக்கம் செலுத்தி மேலோங்கி வரக்கூடிய நிலையில இந்த திரைப்படம் இடதுசாரி அரசியல் கருத்தை முன்னெடுத்து வைக்கிறது ரொம்பவே வரவேற்கத்தக்கதுதான். இயக்குனர் வெற்றிமாறன் இதுவரை இயக்கியுள்ள எல்லா திரைப்படமே மக்கள் செல்வாக்கோடு மாபெரும் வரவேற்பை பெற்று வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த வகையில இதுவும் ஒரு வெற்றிகரமான திரைப்படம் தான். அதே வேளையில இந்த படம் பேசிட்டு இருக்கிற அரசியல் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுற அரசியல் ஒரு பக்கம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மறுத்து மக்களை அரசியல் படுத்தி புரட்சிகரமான ஒரு ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் அப்படின்னு பேசுற அரசியல் இன்னொரு பக்கம். மக்களை அரசியல் படுத்தி அமைப்பாக்கி போர்க்குணம் மிக்கவர்களா வளர்த்தெடுக்கக்கூடிய அரசியல் இன்னைக்கு இந்தியாவில் மாவோயிஸ்ட் அரசியல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வகையான அரசியலை ரொம்பவே நுட்பமா விவாதிக்கிற களமா தான் விடுதலை பாகம் 2 அமைஞ்சிருக்கு. கம்யூனிச தத்துவம் எப்பவுமே தோத்தது கிடையாது. அதை கையாண்ட களம், காலம், முறை உள்ளிட்ட பிழைகளால தான் அதை கையாண்ட நபர்கள் தோல்வியை தழுவி இருக்காங்க. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வெறும் உணர்வு மட்டுமல்ல, அது விரிவானது, ஆழமானது, வலுவானது. ஆதிக்கம், சுரண்டல், ஒடுக்குமுறை எந்த வடிவில் இருந்தாலும் சரி அதை எதிர்க்க வேண்டும். கோட்பாடு இல்லாத தலைவர்கள் ரசிகர்களைத்தான் உருவாக்குவார்கள் அப்படிங்கிற அந்த வசனம் யாரையும் மனசுல வச்சு எழுதப்படலை. இது உலகத்துக்கே பொருந்தக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னு விடுதலை பாகம் 2 திரைப்படத்தை பாராட்டி ரொம்பவே பெருமையா பேசியிருக்காரு. உண்மையிலே படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்கு. விடுதலை பாகம் 1 எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பார்த்ததோ அதே மாதிரிதான் விடுதலை பாகம் 2 திரைப்படமும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. பார்த்தவர்கள் எல்லாரும் பாராட்டிட்டு பேசிட்டு இருக்காங்க இந்த திரைப்படத்தை பத்தி. மக்கள் மட்டுமில்ல, திரை பிரபலங்களும் முக்கியமா திருமாவளவன் மாதிரியான அரசியல் பிரபலங்கள் கூட இந்த திரைப்படத்தை மனதார பாராட்டி பெருமையா பேசிட்டு வராங்க. இந்த மாதிரியான அரசியல் மக்கள் தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. யாருமே பேசாத ஒரு அரசியலை இந்த படம் பேசியிருக்கிறதுனால தான் இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு. அதனால இந்த திரைப்படத்தை தயவு செய்து தியேட்டர்ல போய் நீங்களும் படம் பார்த்து உங்களுக்கு தெரியாத அரசியலை தெரிஞ்சுக்கோங்க.